சில உறவுகள் வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது வெறும் ரசிகன் நடிகர் உறவு மட்டுமல்ல, அதை தாண்டி ஆழமான அன்பும் பாசமும் நிறைந்த ஒரு பிணைப்பு. அப்படி ஒரு பிணைப்பு நகைச்சுவை கலைஞர் ரோபோ சங்கருக்கும் கலைக்கடல் கமலஹாசனுக்கும் இருந்தது. ரோபோ சங்கரின் மறைவுக்கு பிறகு கமல்ஹாசன் அவருக்கு செய்த ஒரு செயல் அந்த ஆழமான பாசத்தை உணர்த்துகிறது. சினிமா உலகிற்கு வருவதற்கு முன்பே RoboSangar ஒரு தீவிரமான கமல் ரசிகராக இருந்தார். மதுரை போன்ற நகரங்களில் மேடை நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருந்த போது அவர் பல இடங்களில் கமல்ஹாசன் தான் என்னுடைய ஆஸ்தான குரு என்று சொல்லிக்கொண்டே இருந்தாராம். ஆரம்ப காலத்தில் உடலில் எல்லாம் பெயிண்ட் பூசிக்கொண்டு RoboSangar மேடையில் நடனமாடினார். அப்போது கூட அவர் அதிகமாக கமல் பாடலுக்கு தான் நடனமாடுவாராம். முக்கியமாக ஆளவந்தான் படம் வந்த புதிதில் கமல்ஹாசன் போலவே மொட்டை அடித்துக் கொண்டு உடம்பில் பெயிண்ட் பூசிக்கொண்டு மேடை நிகழ்ச்சிகளை அவர் செய்திருந்தார். அப்போது எடுத்த சில புகைப்படங்கள் தான் அவருக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்க காரணமாக அமைந்திருக்கிறது. ஒரு ரசிகனின் பக்தி அவனது சினிமா கனவுக்கு ஒரு என்ட்ரி கார்டாக மாறியது ஒரு ஆச்சரியமான விஷயம். சினிமாவிற்கு வந்த பிறகும் RoboSangar தான் ஒரு கமல் ரசிகன் என்பதை பெருமையாக எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டே இருந்தார். அது இது எது என்ற விஜய் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அவர் கமல்ஹாசன் போலவே பேசியதை கமல்ஹாசன் நேரில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகியிருக்கிறார். உடனே ரோபோ சங்கருக்கு போன் செய்து அவரை பாராட்டியும் இருக்கிறார். பின்னர் ரோபோ சங்கரும் கமலஹாசனை நேரில் சந்தித்து தனது குருவை நேருக்கு நேர் பார்த்து பேசும் வாய்ப்பை பெற்றார். இது ஒரு ரசிகனுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். கமலஹாசனை போலவே நடிப்பில் பல பரிமாணங்களை வெளிப்படுத்திய ரோபோ சங்கரின் நீண்ட நாள் ஆசை கமலஹாசனுடன் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என்பதுதான். பல நடிகர்களுடன் நடித்திருந்தாலும் கமலஹாசனுடன் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கடைசி வரை கிடைக்காமல் போய்விட்டது. இந்த ஆசை நிறைவேறாமலேயே அவர் காலம் ஆகிவிட்டது. அவரது ரசிகர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரு மன வலியாகவே இருந்தது. இந்த நிலையில் ரோபோ சங்கரின் மறைவுக்கு பிறகு கமல்ஹாசன் ஒரு பெரிய முடிவை எடுத்துள்ளார். ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவை தன்னுடைய அடுத்த படத்தில் நடிக்க வைக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் ரோபோ சங்கரின் நிறைவேறாத கனவை அவரது மகளின் மூலம் நிறைவேற்றி வைக்கப் போவதாக கூறப்படுகிறது. இது கமலஹாசனுக்கும் ரோபோ சங்கருக்கும் இடையே இருந்த ஆழமான அன்பையும் பாசத்தையும் காட்டுகிறது. ரோபோ சங்கரின் பேரனுக்கு கூட கமல்ஹாசன் தான் நட்சத்திரன் என்று பெயர் சூட்டியிருந்தார். ஒரு நடிகன் தனது ரசிகனின் திறமையை பாராட்டி அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தது. மறைந்த பிறகும் அவருடைய கனவை நிறைவேற்றுவது என்பது சினிமா உலகிலேயே ஒரு அபூர்வமான சம்பவம். சக நடிகனாக மட்டுமல்லாமல் தன்னுடைய ரசிகனின் உடலுக்கு கமல்ஹாசன் நேரில் இறுதி அஞ்சலி செலுத்தியிருந்தார்.